அத்தனை உறவின் பாசத்தையும் உன்னில் மொத்தமாய் காண்கிறேன். ஆயிரம் உறவுகள் இருந்த பின்னும் அத்தனை உறவின் பாசத்தையும் உன்னில் மொத்தமாய் காண்கிறேன். காலங்கள் பல கடந்தாலும் கடுகளவாயினும் மாற்றங்கள் காணலையே உன் அன்பின் அரவணைப்பில். வலிகளை தாங்கிக் கொண்டு அழகு மலராய் என்னுடன் பயணிக்கிறாய். கண்ணீரால் உன்னை ஆறுதல் கூறிக்கொண்டு என் காயங்களுக்கு மருந்தாயிருக்கிறாய். பிரியமானவளே, உன்னை நினைத்தால் என் உள்ளம் பொங்குகிறது, என் கன்னங்கள் கண்ணீரால் நனைகிறது. என்னவளே, இன்று பிறந்த நாள் உனக்கு. உனக்கு அள்ளி கொடுக்க.